டைம் நம்ம இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுது. ஸோ நம்ம பிரத்யேகமாக எதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வீடியோஸ் வரும். அது லைவாக இருக்கலாம், ஷார்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் வீடியோஸாக இருக்கலாம். இது பிரத்யேகமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ எக்ஸாமுக்கு, குரூப் ஃபோர் அண்ட் TNPSC எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து இன எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். இன எழுத்துக்கள் தமிழில் இனமே இல்லாத ஒரு எழுத்து இருக்குது. அது எந்த எழுத்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. உயிர் எழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனம் இருக்கிறது. ஒவ்வொரு நெடில் எழுத்துக்கும் அந்த குறில் எழுத்து தான் இனம். ஒவ்வொரு உயிர் குறிலுக்கும் உயிர் நெடில் தான் இன எழுத்து. அதே போலவே மெய்யெழுத்துக்கள் வந்து வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம வகைப்படுத்தலாம். இந்த மெல்லின எழுத்துக்களுக்கு வல்லின மெய் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்களாக அமையும். ஆனால் இடையின எழுத்துக்களுக்கு இடையின எழுத்துக்களே இன எழுத்துக்களாக அமையும். அப்போ தமிழில் இனமே இல்லாத ஒரு எழுத்து அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா அது ஆயுத எழுத்து. இதை நீங்கள் கவனத்தில் கண்டிப்பாக வந்து நிலைநிறுத்த வேண்டிய ஒரு பாயிண்ட்.